இந்த சார்பாக முக்கியமான காரணம் யார் என்றால் எண்ணிக்கை என்றால் எழுபத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு என்ன தெரியுமா எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பதினாலே உத்தரப்பிரதேசத்திலே பாஜக வென்ற எம்பி சீட்டுகள் ஒன்று பத்தொன்பதிலே அவர்கள் வெற்றி பெற்ற எம்பி சீட்டுகள் அறுபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே அவர்கள் வெற்றி பெற்ற எம்பி சீட்டுகள் முப்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே பாபர் மசீதை இடிக்க வேண்டும் இடைத்தேரத்திலே ராமர் கோயிலை கட்ட வேண்டும் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று எழுபத்தி ஓர் இடங்களைக்கு பிடித்தார்கள் பிறகு அவர்கள் பவுஸ் சரிந்தது சரிந்த பிறகு முப்பத்தி ஆறு கோயிலை திறந்தார்கள் பெருமாள் ராமர் கோயிலே பெரிய அளவிலே செய்தார்கள் ஆனால் இஸ்லாமியர்களிடம் ராமர் மசூதியை பிடிங்கினால் தவிர அந்த அந்த இடத்தை விட இந்துக்களிடமிருந்து சுமார் நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர்களை அவர்கள் பிடிங்கினார்கள் குறிப்பாக ஏழை விவசாயிகள் இந்துக்கள் இதற்கு விமான நிலையம் கட்டுவதற்கும் சாலைகள் போடுவதற்கும் பணக்காரர்கள் வந்தால் ஐந்து நட்சத்திர ஓட்டல்கள் தங்குவதற்குமான செய்தார்கள் அதன் விளைவு என்ன நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற அயோத்தியில் வெற்றி பெற்றது யார் சமாஜ்வாடியை சேர்ந்தவர் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி பதினோரு பெற்றார் அவர்கள் தாக்க முடியவில்லை எப்படியாவது இந்துக்களும் முஸ்லீம் வெறுப்பு உணவர்களுக்கு அவர்கள் வெற்றிக்கு காணும் வெறுப்பு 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 உணர்வு வெறுப்பு அரசியல் பிரிவினை செய்தால் மட்டுமே அவர்கள் கேட்கிறேன் ஆடு நினைகிறது இஸ்லாமியர்கள் பிரச்சனை என்று நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக மசோதா கொண்டு வந்த யார் திரு அமித்ஷா அவர்கள் தானே

ஐயா நீங்க உங்களுக்கு வந்தால் வந்தால் ரத்தம் தக்காளி சட்னியா நீங்கள் ஏர் இந்தியாவை விற்றீர்களே அது அதிகாரப்பூர்வமாக பதினாறாயிரம் கோடிக்கு ஏர் இண்டியா விற்றீர்கள் ஆனால் நீங்கள் கட்டிய கடன் அறுபத்தி மூவாயிரம் கோடி கடனை நீங்கள் கட்டினீர்கள் அது மட்டுமா

எங்கள் தமிழ்நாட்டிலே வக்போர்ட் சேர்மனாக ஒரு பெண் இருந்திருக்கிறார் இப்போது கூட எங்கள் தமிழ்நாட்டு வக்போல இரண்டு பெண்மணிகள் இருக்கிறார்கள் அது ஒரு பெண்மணி யார் என்றால் தமிழ்நாடு முஸ்லிம் லீக் தலைவர் அப்துல் சபாதின் பெண் அவர் முன்னாள் எம்பி ஆக இருக்கிறார் இந்த பிரச்சனை பெண்களை பற்றி நீங்கள் புரிசா இல்லை ஏற்கனவே பெண்கள் வந்திருக்கிறார்கள் நீங்கள் புதிதாக செய்வது போல் செய்யுங்கள் உண்மையில் உங்களுக்கு என்ன தேர்தல வென்றால் மட்டுமே நீங்கள் மீண்டும் வர வேண்டும் என்ன கிட்டத்தட்ட நிலங்கள் வந்து நிலங்கள் இந்தியாவிலே எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் சொத்துக்கள் இருக்கிறது அதிலே பார்த்தீங்கன்றால் ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர்கள் இந்தியாவில் இருக்கிறது சுமார் ஒரு ஒன்று கோடி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அதில் இருபத்தி ஐந்து சொத்துக்கள் இங்கே இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்கிறது அப்பொழுது விட்டு நான் கேள் இதை செய்தன் மூலம் என்ன இருக்கிறது நான் கேட்கிறேன் ஏன் இந்த பிரிவினைவாதம் என்று பார்த்திருக்கின்றால் சிறுபான்மையிற்கு எதிராகத்தான் இந்த அரசு செயல்பட்டது இன்று இஸ்லாமியர்கள் அடுத்து யாருக்கு செல்வீர்கள் பார்த்துக்கின்றால் ஏய் இருந்த போது ஒரு இஸ்லாமியர் அமைச்சராக இருந்தார் இப்போ ஒரு இஸ்லாமியர் கூட உங்கள் நாடகம் என்ற இல்லை நாங்களாதே ம முஸ்லிம்கள் கூட்டணி வித்திட்டிரோம் இந்த ராஜசவாலே எங்களுக்கு முஸ்லிம் எம்.பி இருக்காங்க கஜி சட் புட்ச அது மட்டும் இன்று ஒரு சிறுபான்மையர் மந்திரியா இருக்கிறார் நான் அவர் சொல்றேன் முதலே இஸ்லாமியர்கள் இழுத்தார்கள்